என் வாழ்க்கை உலுக்கிய ஒரு வார்த்தை அந்த பைபிள் வாசகம் சொல்கிறது, உள்ளவனுக்கு தரப்படும், இல்லாதவனிடமிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். நாம் அப்படி இல்லைல்ல, உள்ளவனுக்கு கொடுக்கப்படும், உள்ளவனுக்கு எடுக்கப்படும், இல்லாதவனுக்கு கொடுக்கப்படும் தானே இல்லையா? மாத்தி போட்டிருக்கு பாருங்க வசனம். நான் தேடுறேன் இந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம். உள்ள தேடுனா ஒரு மிகப்பெரிய விஷயம் கிடைச்சது. முக்கியமாக பெண்கள் இருக்கிறீர்கள், ஆண்களுக்கு நம் மீது இருக்கக்கூடிய மிகப்பெரிய கவலை என்ன தெரியுமா? செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய வேண்டிய வேளையில் செய்யாமல் நோய்வாய்ப்படுகிறோம் என்பதுதான் அவர்களின் கவலை. அவர்களின் கவலையே அதுதான், மிகப்பெரிய கவலை அது. ஆண்கள் வளர்க்கிறோம், குழந்தைகள் மீது பெற்றோர்களுக்கான கவலையும் இதுதானே. அந்த வசனம் பாருங்க, எவ்வளவு முக்கியமான வசனம். ஒரு ஒரு முதலாளி இருந்தானாம், அவன் தனக்கு கீழே இருக்கின்ற மூன்று பேரை அழைத்து ஒருவங்கிட்ட நாலு காசு, ஒருத்தங்கிட்ட ரெண்டு காசு, ஒருத்தங்கிட்ட ஒரு காசு சொன்னானா, நான் பேசுறது பைபிள். ஒருத்தங்கிட்ட நாலு காசு, ஒருத்தங்கிட்ட மூணு ரெண்டு காசு, ஒருத்தங்கிட்ட ஒரு காசு கொடுத்துட்டு நான் போயிட்டு வரதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும், நீ இந்த காசை வச்சுட்டு ஏதாவது செய்யின்னு சொல்லிட்டு போயிட்டார். திரும்பி வராரு மூணு மாசம் கழிச்சு. நாலு வச்சிருந்தவன் அதை வியாபாரத்துல போட்டு எட்டாக்கி இருந்தானா, ரெண்டு வச்சிருந்தவன் ரெண்டை போட்டு நாலாக்கி இருந்தானா. அந்த நாலு காசை எட்டாக்கி இருக்கிறவனை கூப்பிட்டு அந்த ஆண்டவர் சொன்னாராம், நான் கொஞ்சமாக கொடுத்தேன், நீ இரட்டிப்பாக்கினாய், உன்னை சகல விஷயங்களுக்கும் அதிகாரியாக்குவேன்னாராம். ரெண்டு காசு கொடுத்ததை நாலாக்குனான்ல, நான் இன்னும் கொஞ்சமாக கொடுத்தேன், கொடுத்ததை நீ இரட்டிப்பாக்கி இருக்கிறாய், உனக்கு சகல விஷயங்களுக்கு மேலும் அதிகாரியாக்குவேன். இந்த ஒத்த ரூபா கொடுத்தவனை கூப்பிட்டாரா, என்னப்பா பண்ணனு? ம் சார், நீங்க பாட்டுக்கு ஒரு ரூபா கொடுத்துட்டு போயிட்டீங்க, நீங்க வேற கோவக்காரர், நீங்க கொடுத்த காசை போய் நான் தொலைச்சிட்டேன்னா என்ன பண்றது? அதனால ஒரு மண்ணுல புதைச்சி வச்சுட்டேன், இருங்க எடுத்துட்டு வரேன். நேரா கொண்டு வந்து அந்த ஒத்த ரூபாய் திருப்பி கொடுத்துட்டானா. அப்போ அந்த முதலாளி சொன்னாராம், நீ உன் சோம்பேறித்தனத்தை மறைப்பதற்கு நான் கோபக்காரன் என்றும் நான் பட்டயத்தை எடுப்பேன் என்றும் என் மீதா பழி சொன்னாய், உன்னிடமிருந்து இருப்பதையும் எடுத்துக்கொள்கிறேன்னு எடுத்துக்கிட்டாராம். பாருங்க, உண்மையும் முயற்சியும் உழைப்பும் இருக்கின்றவர்களுக்கு கொடுக்கப்படும், இது இல்லாதவனிடமிருந்து இருப்பதும் எடுத்துக்கொள்ளப்படும். வாழ்க்கையில் நமக்கு கிடைக்க வேண்டிய ஞானம், கிடைக்க வேண்டிய மிக உன்னதமான விஷயங்களை எங்கே இருந்தாலும் அதை வாங்கி போட்டுக் கொள்ளுங்கள். நான் சமீபத்துல ஒரு குறள் படிச்சேன். அந்த குறள் மீது எனக்கு பெரிய கேள்வி. நான் எனக்கு ஒரு விஷயம் புரியல, நம்மில் எத்தனை பேருக்கு சில வாசிப்புகளில் கேள்வி பிறக்கிறது? லாஜிக்கா சில கேள்விகள் பிறக்கணும். சில கேள்விகள் பிறந்தால் சில பதில்கள் நமக்கு கிடைக்கின்ற பொழுது நமக்கான வாழ்க்கை வெளிச்சத்தின் பாதையில் செல்கிறது. நான் ஒரு குறள் சொல்லிடுறேன், என்ன ரொம்ப பாதிச்ச குறள். குறளே மிக அற்புதமான விஷயங்க. நம்ம அதை மனப்பாட பகுதியில போட்டோமா தமிழ் வாத்தி எப்படியும் நூறு மார்க் கொடுக்க மாட்டான், தொண்ணூத்தெட்டு தான். அதுல அந்த ரெண்டு மார்க் இருக்குல்ல, நாற்பது குறளை மனப்பாடம் பண்ணி ரெண்டு மார்க் கொடுப்பான். பார்த்துருக்கீங்களா? அதுல பிள்ளைங்க சாய்ஸ்ல விட்டுரும். எதுக்கு அதை பாட்டு மனப்பாடம் பண்ண வேண்டியது? அது மனப்பாடம் பண்றதுக்கு இல்லைங்க, குறள் எல்லாம் வாழ்க்கைக்கான வழிங்க. அது வான்மறை. என்ன அற்புதமான விஷயங்கள் தெரியுமா? அதுல ஒரு ஒரு வார்த்தை இருக்கு, எனக்கு கேள்வி வந்த ஒரு சொல், தமிழ் மன்றம் என்பதனால் சொல்லுகிறேன். அறிவினால் ஆகுவது உண்டோ. அடுத்த வார்த்தை தமிழ் வாத்தியார்கள், அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிதி நோய் தன் நோய் போல் போற்றா கடை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உண்மையா சொல்லுங்க, உங்க துக்கத்தை என் துக்கமா நான் நினைக்கணும்னா எனக்கு அறிவு வேணுமா அன்பு வேணுமா? எதிர்க்கணுங்க. அப்ப அன்பினால் ஆகுவது உண்டோ தானே, ஏன் அறிவினால்னு போட்டான்? நமக்கு பல நேரங்கள்ல புரியுறது இல்லைங்க. நான் ஒரு விஷயத்த சொல்றேன், மறுபடியும் பர்சனலான விஷயமான்னு யோசிக்காதீங்க. அப்பா ரெண்டு வருஷத்துக்கு முன்னால காலமாயிட்டார். எங்க அம்மா காயல்பட்டினத்துக்காரங்க, திருநெல்வேலி. அவங்களுக்கு இருக்கிற குணம் என்ன தெரியுமா? அந்த ஊர் பொம்பளை பிள்ளைங்களுக்கு இருக்கிற குணம் என்ன தெரியுமா? சாவானும் சாவாங்களே தவிர புருஷன் கஷ்டத்துக்கு நகையை தரமாட்டாங்க. முதல்ல அந்த கஷ்டத்தை கஷ்டத்துக்கு நகையை ஆம்பளைங்க கேட்க மாட்டாங்க. அப்படி வச்சிருப்பாங்க, மனமா வச்சிருப்பாங்க, முழுக்க அலங்காரம் பண்ணி. எங்க அப்பா காயல்பட்டத்துக்காரர் இல்ல, அதனால நகை கேட்பார். ஆனா எங்க அம்மா காயல்பட்டத்துக்காரி, அதை நகை கொடுக்காது. ஃபுல்லா போட்டு வச்சிருக்கோங்க, இவ்வளவு தூரம் கழுத்துல அதுல நிறைய போட்டு வச்சு, அப்படியே எவ்வளவு வறுமை இருந்தாலும் அதை கொடுக்கவே இல்லை. ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னால எங்க அண்ணன், நான், என் தங்கச்சி, எங்க அக்கா, என் தம்பி எல்லாரும் உட்காந்து, நல்ல வேளை புருஷமார்க்க பொண்டாட்டி மார்க்க கூட இல்ல, அம்மா மட்டும் உட்காந்து நாங்க பேசிட்டு இருக்கிறோம். மத்ததெல்லாம் வெளியில போயிருக்குது, உள்ள கிச்சன்ல இருக்கு. என்ன மாதிரி நாங்க அஞ்சு பேர் உட்காந்து அம்மாட்ட பேசிக்கோம். அம்மா ஒரு டிக்ளரேஷன் கொடுத்தாங்க. நேற்று இர்ஃபான் பாய் முன்னாலையும் அதை சொன்னாங்க, மக்கால கடந்து போயிட்டார் அவர். என்ன சொன்னாங்க? என் நகை எல்லாம் சுல்தானாவுக்கு தான். நாங்க நிறையங்க, ஏங்க உங்களுக்கு இவ்வளவு வைத்தறிச்சல், பராமப்படக்கூடாதுன்னு இப்போதானே சொல்லி கொடுத்தேன். எல்லாம் என் அண்ணல இதே மாதிரிங்க, அந்த ஆரஞ்சு சொக்காக்காரர் மாதிரியே ரியாக்ட் பண்ணிச்சு எங்க அண்ணன். என்ன தெரியுமா சொன்னாரு? ஏன் நல்லா இருக்கே அப்படின்னாங்க. என் அக்கால இதெல்லாம் நல்லா இல்லம்மா, என் தங்கச்சி தான் அடிச்சது சூப்பரா. அக்கா அம்மா சும்மா சொல்றாங்க தங்கச்சி. என் தம்பியில அதெல்லாம் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். எங்க அம்மா சொன்னாங்க, அவளுக்கு தான் இங்க பாரு, ஆம்பளைங்க சொத்துக்கு தான் எல்லாமே, இவளுக்கு கொடுக்கணும், அவனுக்கு கொடுக்கணும், அவனுக்கு கொடுக்கணும். பொம்பளை சொத்து இஸ்லாத்துல யாருக்கு விரும்புறாங்களோ அவங்க அவங்களுக்கு கொடுத்துட்டு போகலாம், எங்களுக்கு எந்த தடையும் இல்லை. இது என் அப்பா வீட்டுல இருந்து நான் கொண்டு வந்தது, இது அவளுக்கு தான் சொன்னாங்க. திருப்பி திருப்பி சொல்றேன், சொன்னாங்களா? இதுல எங்க